அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு இது சரியா தப்பான்றதை மட்டும் நீங்க சொல்லுங்க. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் கிரிக்கெட் விளையாடுது. அப்போ நடுவராக இரண்டு நடுவர், மூன்று நடுவர்கள் இருப்பாங்க. மூன்று நடுவர்ல இங்க கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நடுவர் இந்தியாவை சார்ந்தவர், சரியா? வெளியில இருந்து பார்த்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டு நடுவரும் இந்தியாவை சார்ந்தவர். மூன்று நடுவர்களும் ஒரு நடுவர் இந்தியாவை சார்ந்தவர், ஒரு நடுவர் ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர்னு வச்சுக்கோமே. இப்போ இங்க கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய நடுவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு. அந்த தீர்ப்பை அப்படியே அங்க இருக்கக்கூடிய இந்தியாவை சார்ந்த நடுவர் கொடுத்துட்டாரு. ஆனா ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த நடுவரும் அந்த நடுவரும் சேர்ந்து மெஜாரிட்டி ஆயிடுறாங்க. ஆஸ்திரேலியாவை சார்ந்த நடுவர் வந்து இருக்கிறதே வேஸ்ட் தான். ஏன்னா மூன்று நடுவர்கள்ல இரண்டு பேர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அந்த தீர்ப்பை தான் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷன் தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லையா, அவரை நிர்ணயம் செய்வது பாஜகவை சார்ந்த பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவர்களும் இருவரும் சேர்ந்து, அடுத்ததா மூன்றாவதா எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வச்சுக்கோங்க, மூன்று பேர் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையர் யார் என்பதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரமா. மூன்று பேருக்கு அந்த அதிகாரம் ஈக்குவலா இருக்கானா? இல்ல. இப்போ ஒரு நபர் நான்கு நபர்கள் கொடுக்குறாங்க. இந்த நான்கு நபர்கள்ல யாரை தேர்ந்தெடுப்பது என்பது பிரதமரும் அவர் சகாவும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துருவாங்க, நமக்கு சாதகமா யார் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் தேர்தல்ல தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரே கட்சி உலக அளவில் இருப்பது பாஜக தான். ஏன்னு சொல்றேன் கேளுங்க. இப்போ இவர்கள் இரண்டு பேர் முடிவெடுக்கக்கூடியதுதான் மெஜாரிட்டி. மெஜாரிட்டி எதுல பாக்குறான் பாருங்க. டேய், அதுக்கு ஏன்டா எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்ட? உன் ஆளே இன்னொரு சொத்தையை போட்டுக்க வேண்டியதானே? தவறான செயல் இது. ஏன்னா நல்லா பாருங்க, மூன்று பேர்ல மெஜாரிட்டி யாரா இருக்க முடியும்? மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு வர முடியுமா? ஆணையர் வர முடியுமா? வருவதற்கான வாய்ப்புகள் அறவே கிடையாது. அப்புறம் எதுக்கு அதை கொடுக்குற? நம்ம கோர்ட்டே வந்து கண்டிக்குது, தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுப்புல கண்டிக்குது கோர்ட்டு. என்ன கண்டிக்குதுன்னா, அது ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு, அதுல ஏன் நீ தலையிடுற? அப்பதான் உன்னால ஆட்சிக்கு வர முடியும். மக்களுக்கான நல்லாட்சி செய்ததுல நீ லிஸ்ட்ல இல்லையே, திரும்ப எப்படி ஆட்சிக்கு வருவ? இதனாலதான் ஒரு இடத்துல மூன்றாம் தேதி தேர்தல் பட்டி ஓபன் பண்ணும் பொழுது சீல் வைக்கும் பொழுது இருந்த எழுபத்தைந்து சதவீதம் குறையுமா? குறைய அப்படியே இருக்குமா? அப்படியே இருக்கும், இல்ல குறையும்? ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேட்டரி சார்ஜ் ஏறுது இவிஎம் மிஷின்ல. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியுமா முடியாதா? அது ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. இவிஎம் மிஷினை ஹேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா இவிஎம் மிஷினை மறுபடியும் பயன்படுத்துறாங்கன்றத நம்மளுடைய விஷயமா இருக்கு. என்னன்னா, எத்தனை ஓட்டுகள் பதிவாகி இருக்கிறதோ அதையும் இவிஎம்ல எவ்வளவு பதிவாகி இருக்கிறதோ அதையும் டேலி பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். இப்போ ஒப்புகை சீட்டு வருது இல்லைங்களா, ஒப்புகை சீட்டையும் நம்ம கால்குலேட் பண்ணணும்ன்றோம், அதுதான் சரியா இருக்கும். ஏன்னா நம்ம வளர்ந்த நாடுகள் எல்லாமே அதை மறுக்கிறாங்க, வேணான்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு ஒரு சூழல் இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையத்துடன் துணை இருந்தால் மட்டும்தான் அந்த இவிஎம் மிஷின்ல வாக்குகளை பாஜகவிற்கு அதிகப்படுத்த முடியும். சீல் வைக்கப்பட்ட இவிஎம் மிஷின் எதற்கு திறந்தீங்க? அந்த அறை எதற்கு திறந்தீங்க? சரி, ஒரு இடத்துல எண்பது இவிஎம் மிஷின் இருக்கு, ஷார்ட் சர்க்கியூட் ஆகி ஃபுல்லா எரிஞ்சிடுச்சுன்னு சொல்றீங்க. சரி, நானே சொல்றேன், அந்த இடத்துல இவிஎம் மிஷின் இருந்த இடத்துல கரண்ட் இருக்கக்கூடாது, இபி கனெக்ஷன் இருக்கக்கூடாதுன்றது சட்டம் இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது அங்க எப்படி எலக்ட்ரிசிட்டி ஷாக் வந்தது? இது கேள்வி. இது எல்லாத்துக்கும் துணை போறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்லையா? இது எல்லாத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய அந்த சர்வாதிகாரிகளுக்கு துணை நிற்பதற்காக ஒரு அமைப்பு வேணும்ன்றதுதான் தேர்தல் ஆணையமா நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் அடிமடியில் கை வைக்கிறார்கள் இந்த பாஜகவை சார்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. நாட்டுல நீ நல்லது செஞ்சிருந்தா ஆட்சிக்கு வருவ, தப்பு செஞ்சிருந்தா ஆட்சி விட்டு விலக்குவாங்க அப்படின்ற ஒரு ஜனநாயக உரிமைய குழி தோண்டி புதைக்கக்கூடியது இந்த பாஜக அரசு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம். நாட்டின் ஜனநாயகத்திற்கு இழுக்கு ஏற்படுதுன்னு சொன்னா அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பவர்கள் தான் பாஜகவை சார்ந்தவர்கள். அதை பார்த்து கொண்டு கொந்தளிப்பவர்கள் எதிரணியில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கிறார்கள். நாம் இதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கத்திற்கு எதிராக தவறான செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எதிராக கண்டனங்களை நாம் வலுவாக பதிய வைத்தால்தான் நமக்கான நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். வரக்கூடிய தேர்தல் பாஜகவை வீட்டிற்கு அனுப்பக்கூடிய தேர்தலாக மாற வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமைகளை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.